போலே
ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
வரவேற்பு வந்து இலங்கையில் இல்லாட்டி இங்கே யாழ்ப்பாணத்தில் நடந்திருக்காதுன்னு தான் சொல்லணும்.
எல்லாரும் எப்படி இருக்கீங்க?
சி தமிழிலே டைட்டில் வின் பண்ண புருஷோத்தமன் மற்றும் அக்ஷய் அவர்கள்.
முகம் கண்டால் தான் நிலை மாறும்.
லண்டனிலே செயல்பட்டு வருகின்ற தாயக மேம்பாட்டு
உங்களை கண்டது பெரும் மகிழ்ச்சி அடைகிறோம்.
90 வீதமானவர்கள் பார்வை இழந்தவர்களாக இருக்கின்றார்கள்.
எப்படி இருக்கீங்க?
தலைவர் அண்ணா இருக்க பாடினோம்.
ஒரு நாளை ஒரு நாள் என்னுடைய வாழ்க்கையில நான் மறக்க முடியாத நாளாக இருக்கும் அப்படின்னு.
அனைவருக்குமே வணக்கம். இன்றைய தினம் நாங்கள் நிற்கக்கூடியது பலாலி விமான நிலையம். நீங்கள் பின்னுக்கு பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். மக்கள் எல்லாம் இந்த இடத்துல நிற்கிறோம். இன்றைய தினம் ஒரு வரவேற்பு உண்டு. இந்த இப்படியான வரவேற்பு வந்து இலங்கையில் இல்லாட்டி இங்கே யாழ்ப்பாணத்தில் நடந்திருக்காதுன்னு தான் சொல்லணும். ஏனென்றால் வரவேற்க வந்திருக்கக்கூடிய ஆட்கள் வந்து விழிப்புணர்வற்றவர்கள், அவர்கள் வந்து முற்றாக பார்வை இழந்தவர்கள் வந்து இந்த இடத்துக்கு வரவேற்க வந்திருக்கிறார்கள். யாரை வரவேற்கன்னு பார்த்தீங்கன்னா இந்தியாவிலிருந்து 2 பாடகர்கள் வருகிறார்கள். குறிப்பாக வந்து அங்கே வரக்கூடிய ஒரு பாடகரும் கூட பார்வை இழந்தவராக இருக்கிறார். புருஷோத்தமன், நீங்கள் எல்லாரும் அறிந்திருப்பீங்கள். சீத்தமிழிலே பாடி டைட்டில் வின்னர் பெற்றிருக்கக்கூடிய புருஷோத்தமன் வரார். அதோட அவரோட வரக்கூடிய இன்னும் ஒரு பாடகி வந்து அக்ஷயா வார். அவரும் அங்கே இருக்கக்கூடிய இந்தியாவில் இருக்கக்கூடிய இந்த விழிப்புணர்வற்றோர் மன்றங்கள் அதற்கு போய் தன்னுடைய திறமைகளாலே இலவசமாக பல சேவைகளை செய்திருக்க கொண்டிருக்கக்கூடியவர். அவரும் இந்த இடத்துல வாரார். இவர்கள் ஏன் இங்கே வருகிறார்கள்னு பார்த்தீங்கன்னா இங்கே இருக்கக்கூடிய வடக்கு கிழக்கை சேர்ந்திருக்கக்கூடிய இந்த விழிப்புணர்வற்றோர்களை ஒரு ஆற்றுப்படுத்தும் முகமாக, அவர்களை வந்து சந்தோஷப்படுத்தும் முகமாக ஒரு இசை நிகழ்ச்சியை வந்து நாளைய தினம் வந்து கிளிநொச்சியில் செய்கிறதுக்கு இருக்கணும். அதற்காக இன்றைய தினம் இங்கே வந்திருக்கிறோம். உண்மையாகவே பார்க்க ஒரு வித்தியாசமாக இருந்தது. அவர்கள் வந்திருக்கக்கூடிய இந்த இன்றைய தினம் ஏர்போர்ட்டுக்கு வரையினோம். ஆனால் அவர்களுடைய அந்த விமானத்தை கூட அவர்களை பார்க்க இல்லாது. ஆனால் அந்த ஓசையை கேட்டு அந்த விமானம் வந்திருக்கக்கூடிய சத்தத்தை உணர்ந்து கொள்கிறார்கள். அதெல்லாம் பார்க்க உண்மையாகவே ஒரு மனதுக்கு சின்ன வருத்தமாக தான் இருந்தது. அப்படியாக இன்றைய தினம் இங்கே இடம்பெறக்கூடிய இந்த வரவேற்பு நிகழ்வுகள், அவர்களுடைய மனப்பதிவுகள் தொடர்பாக இந்த காணொலியில் பார்க்கலாம். இந்த பலாலி விமான நிலையத்தினுடைய வாகனங்கள் தரிப்பிடத்தில் நிற்கிறோம். இப்போ இந்த இடத்துல தான் பார்த்தீங்கன்னா அவர்களை வரவேற்கிறதுக்குரிய அந்த ஆட்கள் வந்து இந்த இடத்துல வந்து நிற்கிறோம். நீங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். முற்றிலும் பார்வை இழந்திருக்கக்கூடியவர்கள் உதவியாளர்களோடு இந்த இடத்துல வந்திருக்கிறார்கள். தாங்கள் நேரிலே வந்து வரவேற்கணும், தங்களுடைய நிகழ்வை தங்களை மகிழ்ச்சிப்படுத்த வருபவர்களை வந்து தாங்கள் தான் வரவிக்கணும் என்ற அந்த நோக்கோட பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல வந்து வந்திருக்கிறார்கள்.
வணக்கம்.
இன்றைக்கு பலாலி விமான நிலையத்தில் நிற்கிறீர்கள், என்ன காரணம், ஏன் நீங்கள் வந்தீங்க?
நாங்கள் வந்து ஒரு வன்னி விழிப்புணர்வு சங்கம் நாளைய 3ஆம் தேதி ஒரு இசைக்குழு ஒன்று நாங்கள் நடத்த இருக்கிறோம். அதாவது ஆற்றுகைப்படுத்தலுக்கான ஒரு செயற்திட்டமாக நாங்கள் இதை செய்கிறோம். அந்த வகையில் வந்து இந்தியாவிலிருந்து சி தமிழ் தொலைக்காட்சியிலே சரிகமபால போட்டியிலே வெற்றி பெற்ற புருஷோத்தமன் அவர்களும் அக்ஷய் அவர்களும் இங்கே வருகிறார்கள். அங்கிருக்கிற முதியோர் இல்லங்களிலே ஆற்றுகைப்படுத்துகின்ற செயற்பாட்டை செய்கின்றவாம் இங்கே வருகின்றார். அப்போ அவர்களை வரவேற்பதற்கு இங்கே வந்திருக்கின்றோம். இங்கே சில்மிசாவின் தந்தை அவர்கள் அப்படி அவையும் வந்திருக்கணும். அவை தான் இந்த வரவேற்புக்குரிய அந்த ஏற்பாடுகளை எல்லாம் செய்திருக்கணும். இங்கே நின்று ஒழுங்கமைப்பாக தான் செய்யணும். அந்த அடிப்படையில் நாங்கள் இந்த வன்னி விழிப்புணர்வு சங்கத்தினராகிய நாங்களும் இங்கே வந்திருக்கிறோம். அவர்களை வரவேற்று நாளைய அந்த நிகழ்வை, அதாவது ஆற்றுகைப்படுத்தலுக்கான அந்த இசை நிகழ்வானது அரங்கேற்ற இருக்கிறோம். அந்த செயற்திட்டத்துக்காக அவரை இங்கே நாங்கள் வரவேற்கிறதுக்காக இங்கே வந்திருக்கிறோம்.
குறிப்பாக இந்தியாவில் நிறைய பாடல்கள் இருக்கணும். இப்போ நீங்கள் தெரிவு செய்து அழைத்திருக்கக்கூடிய அந்த இரண்டு பாடல்களும் உங்கள் சார்ந்திருக்கக்கூடியவர்கள் இல்லாட்டி அவர்கள் தொடர்பான சிறப்பியல்பு என்ன?
நிச்சயமாக என்றால் அவரும் ஒரு புருஷோத்தமன் அவர்களும் ஒரு பார்வை இழந்தவராக இருக்கின்றார். அதாவது நாங்களும் இந்த எங்களுடைய இருக்கிற எங்களுடைய சங்கத்தில் இருக்கின்ற 90 வீதமானவர்கள் பார்வை இழந்தவர்களாக இருக்கின்றார்கள். அதே நேரம் அவரும் ஒரு பார்வை இழந்தவராக இருக்கின்றார். அதே நேரம் அப்சயாவை பொறுத்த வரைக்கும் அவர் இந்த இல்லங்களிலே ஆற்றுகைப்படுத்துகின்ற, அங்கே இந்தியாவிலே வந்து சென்னையிலே வந்து ஆற்றுகைப்படுத்துகின்ற செயற்பாடுகளை செய்கின்றார். இதனால் தான் நாங்கள் அவர்களை இருவரையும் நாங்கள் முதல் கட்டமாக இப்பொழுது அழைத்திருக்கின்றோம்.
நாளைக்கும் கூட நிகழ்வு எங்கே நடக்குது, எத்தனை மணிக்கு ஆரம்பம்?
கிளிநொச்சியிலே 155ஆம் கட்ட பகுதியிலே அது விவேகானந்த நகர் என்ற ஒரு கிராமத்தில் வந்து எங்களுடைய அலுவலகம் இருக்கிறது. இந்த அலுவலக வளாகத்துக்குள்ள தான் நடக்க இருக்கிறது. மாலை 3 மணி அளவிலே இந்த இசை நிகழ்வானது ஆரம்பிக்க இருக்கிறது.
நன்றி அண்ணா.
சுண்டுக்குழி.
இவன் இந்தி அங்கே வெளிநாடு எல்லா இடம் முதல் தலைவர் அண்ணா இருக்க பாடினவா கோயில்.
அப்படியா? சரி சரியா.
கேள்விப்பட்டிருப்பீங்க தோமலரன்னு சொல்லி.
ஓ சரி சரியா. சரி சரி. வணக்கம்.
என்ன விஷயத்துக்காக வந்துருக்கிறீங்க?
இன்றைய என்னென்னு சொன்னால், வன்னி விழிப்புணர்வற்றோர் சங்கத்தினர் ஏற்பாட்டிலே இங்கே அவர்களுக்கான ஒரு நாளைய தினம் ஒரு கூடி மகிழ்ந்து கொண்டாடுற ஒரு நிகழ்வாக ஒரு நிகழ்வு நடாத்த இருக்கின்றது. என்னென்னு பார்த்தீங்கன்னு சொன்னால், இந்தியாவிலிருந்து விசேட விதமாக சீத்தாமுல்லை டைட்டில் வின் பண்ண புருஷோத்தமன் மற்றும் அக்ஷய் அவர்கள் இங்கே வருகிறது. நாளைய தினம் அவர்களோட முழு நாளுமே ஒரு பொழுதுபோக்கான அவர்களை ஆற்றுப்படுத்தும் ஒரு நிகழ்வாக இந்த நிகழ்வு நடக்க இருக்கின்றது. அதற்காக இன்றைக்கு அவர்கள் இங்கே வேளாண் விமான நிலையத்தில் வந்து இறங்க இருக்கின்றார்கள். அவர்களை வரவேற்பதற்காக இங்கே வருகை வந்திருக்கின்றோம். அதை ஒழுங்கு பண்ணுற விடயங்களை முழுக்கமே எங்களிடம் தரப்பட்டிருக்கிறது. எனவே அதை நாங்கள் செய்கிறதுக்காக வந்திருக்கிறோம், அவரை அழைக்கிறதுக்காக.
என்னத்துக்காக இப்படி ஒரு இசை நிகழ்ச்சி அவைக்கு செய்யணும்?
அவை வந்து தங்களோட ஒரு அவை ஒரு கூடி மகிழ்ந்து கொண்டாடி தங்களை ஒரு ஆற்றுப்படுத்தும் விதமாக அந்த நிகழ்வினை ஒழுங்குபடுத்தியிருக்கிறோம். வன்னியில் வந்து விழிப்புணர்வற்றவர் மற்றது பாதிக்கப்பட்ட அங்கவினர்கள் சேர்ந்து இந்த நிகழ்வை ஒழுங்குபடுத்தப்பட்டிருக்கிறது.
யார் யாரெல்லாம் பங்கு பெற்றாங்க?
இதில் வந்து குறிப்பாக கில்மிஷா மற்றும் என்னுடைய மகள் கில்மிஷா மற்றும் அக்ஷயா புருஷோத்தமன் வந்து பங்கு பெற்றார்கள். அதையும் விட்டு அங்கே இருக்கின்ற கலைஞர்கள் தங்களை வெளிப்படுத்தும் முகமாக அவர்களும் நிறைய பாடல்களை பாட இருக்கின்றார்.
இதான் முதல் தடவை நடக்குது, முதல் இப்படி நடந்திருக்காங்க.
இதுதான் முதல் படம் நடக்குதுன்னு நான் நினைக்கிறேன்.
அது என்ன மாதிரி அந்த உணர்வோடு இருக்கு நம்ம இந்த நிகழ்ச்சி நடக்கிறத பற்றி?
மிகவும் ஒரு குதூகலிப்பாக ஒரு சந்தோஷமாக இங்கே வந்து நிறைய பேர் ஒரு வாகனம் பிடிச்சி அவர்களை வரவேற்பதற்காக நிறைய பேர் வருகை வந்திருக்கின்றார்கள்.
என்னன்னா,
நிதி பங்களிப்பை பொறுத்த மட்டிலே லண்டனிலே செயல்பட்டு வருகின்ற தாயக மேம்பாட்டு செயல்பாட்டு அணி அவர்கள் ஒரு குறிப்பிட்ட ஆட்கள் ஒன்றிணைந்து தங்களுடைய இந்த சங்கத்தினுடைய நல செயல் திட்டங்களுக்காக தொடர்ந்து உதவி கொண்டிருக்கிறார்கள். அவர்கள்தான் இந்த நிகழ்வுக்கும் ஏற்பாடு செய்திருக்கிறார்.
இதில் இருக்கக்கூடிய எல்லாருமே பாதிக்கப்பட்டிருக்கக்கூடியவர்கள் பிரதானமாக என்ன காரணத்தால் பாதிக்கப்பட்டாங்க?
வன்னி விழிப்புணர்வு சங்கத்தினுடைய உறுப்பினர்களை பொறுத்த மட்டிலே 278 பேர் இருக்கிறோம். அவர்கள் 90 வீதமானவர்கள் போராளிகளாகவும் இருக்கிறார்கள். ஏனைய 10 வீதத்தினர் இயற்கையால் பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள், பாதிக்கப்பட்டு கண் பார்வை இழந்தவர்கள்.
சரி, இந்த இசை நிகழ்ச்சியில் வந்து உங்கள்கிட்ட நிறைய பாடகர் இருக்கணும், அவையெல்லாம் பாடணுமா?
ஆம், எங்களுடைய பாடல்களும் தமிழ்நாட்டு பாடல்களும் தாயக பாடல்கள் எல்லோருமே கலந்து இந்த பாடலை இசை நிகழ்வை நடாத்த இருக்கிறோம்.
ஒரு நிகழ்வு நடக்குது அப்படின்ற அந்த விஷயம் கேட்டதுக்கு பிறகு உண்மையாக மனநிலையில் எப்படி இருக்கு உங்களுக்கு?
ஒரு மகிழ்வான செயல்பாடுன்னு தான் சொல்கிறோம். என்னென்னு சொன்னால் எங்களுடைய தமிழ்நாட்டு உறவுகள் நேரடியாக வந்து எங்களோடு கலந்து பாடுகின்ற பொழுது எங்களுக்கும் அவர்களுடைய அனுபவங்களை பெற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்கும். அது ஒரு மகிழ்வான, சொல்ல முடியாத அப்போ ஒரு நிறைவான ஒரு மகிழ்வான சந்தர்ப்பமாக நாங்கள் இதை பார்க்குறோம்.
அவர்களை வரவேற்பதற்காக இப்போ வெளிக்கிட்டினோம். விமான நிலையத்தை நோக்கி அந்த அதுக்கு அருகில் இருக்கக்கூடிய அந்த இடத்துக்கு போய் கொண்டிருக்கணும். தங்களுடைய அந்த இதெல்லாம் போட்டிருக்கணும் பாருங்கள், மேலே அந்த ஜாக்கெட்டெல்லாம் போட்டிருக்கணும். விழிப்புணர்வற்றோர் சம்மந்தமாக வன்னி விழிப்புணர்வற்றோர் சங்கம். இவ்வளோ நாளாக நாங்கள் இந்த விமான நிலையத்துக்கு வந்திருக்கிறோம் மக்களை வரவேற்கிறதுக்கெல்லாம். ஆனால் இன்றைய தினம் இங்கே இடம்பெறக்கூடிய இந்த வரவேற்பு வந்து முழுவதுமே வித்தியாசமானது. யாரும் இப்படி எதிர்பார்த்திருக்க மாட்டோம், இப்படி நடக்க மாட்டோம் நினைச்சிருக்க மாட்டோம். தங்களை மகிழ்விக்க வரக்கூடியவர்களை வந்து தாங்களே வரவேற்பதற்காகத்தான் இந்த இடத்துக்கு வந்து வந்திருக்கிறோம். பலாலி விமான நிலையத்துக்கு முன்னுக்கு நிற்கிறோம். இப்போ
நான் பிள்ளையெல்லாம் ஏற போறேன் போறேங்க தமிழ். இப்ப நானும் சுடரும் ஏறுற பிளான்ல சுடர்.
அவர்களை வரவேற்பதற்கு தயார் நிலையில் இருந்து இருக்கணும், வந்திருக்கணும். இதில் எல்லாருமே இந்த இடத்துலலாம் வந்து விமானம் வரும், அவர்களால் பார்க்க முடியாது, ஆனாலும் அந்த சத்தத்தை கேட்டு உணர்ந்து கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். அவர்கள் வரக்கூடிய அந்த விமானம் வந்து தற்பொழுது தரை இறங்கி இருக்கின்றது. விமானம் வந்துடுது. பார்க்கக்கூடிய ஆட்கள் இதிலிருந்து பார்த்து கொண்டிருக்கணும். அதே சமயம் நீங்கள் இங்கே பார்க்கலாம். அவர்கள் அந்த இடத்துல இருந்து அந்த விமானத்தினுடைய ஓசையை கேட்டுக்கொண்டிருக்கிறார்கள். அந்த சத்தத்தின் மூலம் அவர்கள் அந்த விமானம் வந்திருப்பதை வந்து உணர்ந்து கொள்வார்கள்.
இப்போ பார்த்தீங்கன்னா அவர்கள் ரெண்டு பேருமே அங்கே சைலண்டாக வந்து வெளியால் வந்து கொண்டிருக்கிறோம். நாங்கள் இங்கே பார்த்து கொண்டிருக்கோம், அங்கே வந்து வெளியால் வந்துட்டு நம்ம ரெண்டு பேருமே இந்த இடத்துல நீங்கள் பார்க்கலாம் வந்து கொண்டிருக்கிறோம்.
வணக்கம்.
வணக்கம் வணக்கம் வணக்கம்.
எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கு, நல்லா இருக்கு.
வணக்கம், நாங்கள் வன்னி விழிப்புணர்வு சங்கம்.
ஓகே.
வணக்கம் அண்ணா.
வரவேற்கிறோம் அன்போடு. முடியுங்க.
நன்றி நன்றி நன்றி.
வணக்கம், நாங்கள் வன்னி விழிப்புணர்வு சங்கம்.
Thank you, thank you, நன்றி, ரொம்ப நன்றி. எல்லாரும் எப்படி இருக்கீங்க?
நல்ல சுகமா இருக்கிறோம்.
யா, ரொம்ப ஹாப்பி.
பயணமெல்லாம் எப்படி இருக்குது?
இல்ல, 2-3 வாட்டி வந்திருக்கேன். ஆமா.
நீங்க ஃபர்ஸ்ட் டைம் பாருங்க.
உங்களை எல்லாம் பார்த்தது ரொம்ப சந்தோஷம்.
முதல்ல வந்தா நீங்க?
எப்போ இதுக்கு முதல்ல எப்போ வந்துட்டு போனீங்க?
அது போன வருஷம் செப்டம்பர்.
செப்டம்பர் வந்து போனீங்க. இங்கே யாழ்ப்பாணத்துக்கு தானே?
வருகை வந்திருக்கிறார்கள். வருகை வந்திருக்கிறவர்கள் கூடிய பார்த்தீங்கன்னா இப்போ அழைத்து கொண்டு வருகிறேன். முன்னர் சொன்னது போலே பூக்கள் எல்லாம் தூவி இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஒரு மகிழ்ச்சியான ஒரு வரவேற்பு வந்து கொடுத்து வந்திருக்கணும். யாழ்ப்பாணத்தில் இருக்கக்கூடிய அந்த விமான நிலையத்தில் வந்து வரவேற்கிறது என்றால் பார்த்தீங்கன்னா இது ஒரு வித்தியாசமான வரவேற்பு. நம்ம முன்னரே சொன்னது போல் இப்படியான வரவேற்பு வந்து நாங்கள் பார்த்துருக்க மாட்டோம். ஒவ்வொரு விதமான ஒவ்வொரு ஏற்பாடுகள் நடந்திருக்கக்கூடிய வரவேற்புகளில் இந்த வரவேற்பு முற்றிலும் வேறுபட்ட ஒரு வரவேற்பு. அக்ஷயா அவர்கள் இந்த இடத்துல.
வணக்கம்.
வணக்கம் வணக்கம். சந்தோஷம்
சந்தோஷம். உங்களை கண்டது பெரும் மகிழ்ச்சி அடைகிறோம்.
வணக்கம்.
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 புருஷோத்மன் பேர்.
ஆமா.
வத்த வத்த.
ஹாய், வணக்கம்.
வணக்கம்.
எப்படி இருக்கீங்க?
அக்ஷயா மிஸ்.
வணக்கம் வணக்கம் சார். வணக்கம்.
இங்க இங்க கை கொடுங்க, கையை கொடுங்க, கையை கொடுங்க. சுடருக்கு சுடரை பிடிச்சி கொடுங்க, கை கொடுங்க.
வணக்கம் வணக்கம் வணக்கம்.
ஹலோ,
ஹலோ, வணக்கம். Hi, welcome.
மறுபடியும் நான் இலங்கை மண்ணில் கால் எடுத்து வச்சிருக்கேன்.
இல்லை, இங்கே வந்த பிறகு எப்படி இருக்கு உங்களோட ஃபீலிங்?
ஒரு வருஷம் தான் நினைக்கிறேன்.
முதல் தடவை வந்து போனீங்க.
இங்க இருக்க எல்லாருமே ரொம்ப பிடிக்கும் எனக்கு.
முதல் வந்து போயிருக்கிறேன்.
இங்க இருக்க அன்பு எல்லாமே, மக்கள் எல்லாமே எனக்கு ரொம்ப, எல்லாருமே ரொம்ப பிடிக்கும் எனக்கு.
எப்படி இருக்கு யாழ்ப்பாணம் திருப்பி வந்தது?
சூப்பராக இருக்கு சார்.
சூப்பராக இருக்கு.
சந்தோஷமா இருக்கா யாழ்ப்பாணம் வந்தது?
எங்களை காண சந்தோஷமா இருக்கு.
இவங்களோட சேர்ந்து ஒரு நிகழ்ச்சி ஒன்று நடத்த போறீங்க, அது அந்த மனநிலை எப்படி இருக்குது?
ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. இதுதான் நமக்கு இது வந்து இதை பற்றி நான் என்ன சொல்ல தெரியல எனக்கு. இது வந்து ஒரு பயங்கரமான ஒரு சந்தோஷத்தை கொடுக்குது சார். ஸோ வேறு லெவலில் இருக்கு போகுது ப்ரோக்ராம்.
அண்ணாக்கு பிடித்த ஒரு பாடல்.
நீங்கள் சொல்லுங்கள், உங்களுக்கு பிடிச்ச பாட்டு எதாக இருந்தாலும் பாடலாம்.
பாடுங்க, ஒன்று பாடுங்க.
ஓகே,
ஒரு பாட்டு பாடு.
ஓகே. வெள்ளி நிலா வான வெள்ளி போவது போ, பிள்ளை நிலா துள்ளி இங்கு வந்ததம்மா, அள்ளி அள்ளி கட்டிக்கொள்ள ஆனந்தமா, கிள்ளைகளின் செல்ல மொழி கேட்டதம்மா, ஒரு மறு சிறு கூட்டில் கிளி ஒன்று இல்லை, பிரிந்திட பொறுக்காது தாயன்பின் எல்லை, பால்முகம் மறக்காமல் தடுமாறும் சேய்முகம் கண்டால் தான் நிலை மாறும், ஓ உயிரே உயிரின் ஒளியே, ஒரு நாள் உறவாய் இதுவே, நம் பந்தங்கள் சொந்தங்கள் இன்றா நேற்றா அன்பே சொல், இன்பங்கள் துன்பங்கள் என்றும் வாழ்வின் உண்மைகள், உயிரே உயிரின் ஒளியே, ஒரு நாள் உறவாய் இதுவே. நன்றி.
நன்றி.
Thank you, thank you, thank you.
எப்படி இருக்கு யாழ்ப்பாணம் பாரத திருப்பி?
ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கு. யாழ்ப்பாணம் வந்து எனக்கு, ஸ்ரீலங்கா வந்து எனக்கு ரெண்டாவது வீடு மாதிரி. நான் இதை நிறைய இடத்துல சொல்லியிருக்கேன். ஸோ மறுபடியும் இன்னொரு வாட்டி வந்தது ரொம்ப சந்தோஷம். அண்ட் உங்களை எல்லாரையும் பார்த்ததுல ரொம்ப ரொம்ப பெரிய மகிழ்ச்சி. நாளைக்கு அவங்களுக்காக அவங்க கூட இருந்து டைம் ஸ்பெண்ட் பண்ணி அவங்களுக்காக பாட போகிறது இன்னும் ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
இவரோட சேர்ந்து ஒரு நிகழ்ச்சி நடத்த போறீங்க.
ஆமா, கரெக்ட்.
எப்படி இருக்குது மனநிலை?
ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கு, திருப்தியா இருக்கு. ஆக்சுவலி ரொம்ப சாட்டிஸ்ஃபேக்ஷன் நிறைய ஜாஸ்தியா இருக்கு.
ஒரு பாட்டு.
ஒரு பாடல்.
உங்களுடைய ஃபேவரட் பாடல் ஒரு சில வரி.
உங்களுக்கு என்ன பாட்டு வேணும்?
உங்களுடைய ஃபேவரட் தான் எங்களுடைய ஃபேவரட்.
புது பாட்டு பாடலாமா, பழைய பாட்டு பாடலாமா? புதுசு பாடலாமா?
புதுசுல வந்து பழசு.
இங்கே நிகழ்ச்சி முடிஞ்சு
ஒன்று பாடுங்க.
நாளை படிக்கட்டுமா? இப்போ படிங்க நீங்கள்.
ஒரு தல காதல தந்த இந்த தருதல மனசுக்குள் வந்த, ஒரு தல காதல தந்த இந்த தருதல மனசுக்குள் வந்த, காதலிக்க கைடு இல்ல சொல்லி தரவாவாத்தி, சேர்த்து வச்ச ஆசையெல்லாம் அள்ளி தரவாவாத்தி, ஏ உசுர ஓ உசுர தாரே கை மாத்தி, அடியாத்தி இது என்ன ஃபீலு, உன்னால நான் ஃபெயிலு, பிடிக்காம ஓட்டு நரியில இனிமே நான் உன் ஆளு, அடியாத்தி இது என்ன ஃபீலு, உன்னால நான் ஃபெயிலு, பிடிக்காம ஓட்டு நரியில இனிமே நான் உன் ஆளு.
வாழ்த்து.
Thank you, thank you, thank you.
நன்றி.
மீண்டும் மீண்டும் என்ன நீங்கள் யாழ்ப்பாணம் வந்தது மிக மிக்க சந்தோஷம். அதுவும் வந்து நாளைக்கு விழிப்புணர்வு சங்கத்தில் ஒரு
கண்டிப்பாக கண்டிப்பாக. அதேமாரி நான் ஒன்று நாளைக்கு வந்து நான் பார்க்க போகிறது என்னோட சமுதாய மக்கள். அது வந்து நான் வந்து வந்து சொல்லிக்கிறேன். ஏன்னா இன்னமும் எங்களுக்கு வந்து பயங்கரமான ஒரு ஒரு இது கிடைக்கல. ஸோ நாங்கள் எல்லாமே இன்னமும் எங்களோட இதில் போராடிக்கிட்டு தான் இருக்கோம். அந்த மாதிரி நினைக்கும் போது என்னோட சமுதாய மக்கள் அவங்கள நான் சந்திக்கிறேன்னு நினைக்கும் போது மிக்க மகிழ்ச்சியாக இருக்குது, ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஒரு நாளை ஒரு நாள் என்னுடைய வாழ்க்கையில் நான் மறக்க முடியாத நாளாக இருக்கும் அப்படின்ட்டு நான் ஒரு நினைக்கிறேன்.
கண்டிப்பாக கண்டிப்பாக கண்டிப்பாக
நன்றி. ம்.
நன்றி அண்ணா.
உங்களுடைய வார்த்தைகள் உண்மையிலே ஒரு புல்லரிப்பை ஏற்படுத்துது.
நாளைக்கு அவையோட முழு நேரத்தையும் செலவழிங்க
கண்டிப்பாக கண்டிப்பாக.
நாங்கள் வருவோம், சந்திக்கிறோம்,
சரி,
அன்னையரோட ஃபோட்டோ எடுப்போம்.
நாளைக்கு.
கண்டிப்பாக கண்டிப்பாக. ம்.